பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்தபி மா ஊஹிய இலைக்க மின் ரப்பிக். நபியே ஹபீபே, தாங்கள் பின்பற்றுங்கள் மா ஊஹிய இலைக்க, எது உங்களுக்கு வஹியாக இறக்கப்பட்டதோ மின் ரப்பிக்க, ரப்பிடமிருந்தும் அதை தாங்கள் பின்பற்றுங்கள். லா இலாஹ இல்லாஹுவ, அந்த அல்லாஹ் என்று வேறு இறைவன் இல்லை, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்பவன் வேறு யாரும் இல்லை. வஅரில் அனில் முஷ்ரிக்கீன், இன்னும் முஷ்ரிக்கீன்களை விட்டும் நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். அவருடைய பேச்சுக்களுக்கு தாங்கள் கட்டுப்பட வேண்டாம், அவருடைய சொல்லை நீங்கள் கேட்க வேண்டாம். அதாவது அவர்கள் இந்த மாதிரி முஸ்லீம் ஆகாமல் இருக்கிறாங்களே என்று நீங்கள் வருத்தப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். வலவு ஷா அல்லாஹு மா அஷ்ரகு, அல்லாஹ் நாடி இருந்தால் அவர்கள் இணைய வைத்திருக்க மாட்டார்கள். ஆகவே இப்ப அவங்க இணைய வைத்திருக்கிறார்கள் என்றால் அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டம் தான் இருக்குது. அதனால நீங்க அவங்களுக்காக ரொம்ப கவலைப்பட்டுக்க வேணாம் நபியே. சரி, அல்லாஹ்ல ஏன் அவங்களை எல்லாம் சிறுக்கிலே வைத்திருக்க நாடுகிறான்? ஏன் அவர்களுக்கு ஈமான் அல்லாஹ் நசீபாக்கல? அவன் அல்லாஹ்வுடைய தக்தீர்லயே அப்படிதான் இருந்தான், முஷ்ரிக்கா தான் இருந்தான் தக்தீர்லயே. அந்த தக்தீர் அல்லாஹ் தஆலா வெளியே கொண்டு வர்றான். ஏன் தக்தீர் அல்லாஹ் தஆலா மாத்தி அவனை முஸ்லீம் ஆக்கலாம்ல, அவனை முஸ்லீமாகவே அல்லாஹ் வாழ செய்யலாம்ல? தக்தீர் வந்து தஹத்த இக்திதா, அவன் இல்ம ஹக்கில் எப்படி இருந்தானோ, அல்லாஹ்வுடைய இல்முல அவன் எந்த மாதிரி இருந்தானோ அதன்படிதான் தக்தீர் வர்றது, தக்தீர் எழுதப்படுது. அதனால அந்த இக்திசாவுக்கு மாற்றமாக எதுவும் துனியாவில் நடக்காது. ஒவ்வொரு வஸ்துவும் எப்படி அல்லாஹ்வுடைய இல்முல இருந்துச்சோ அதே மாதிரிதான் அல்லாஹ்ல வெளியே கொண்டு வருவான். குல் குல்லும் யஅமலு அலா ஷாக்கிலத்தி, நீங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அமல் செய்கிறார்கள் அலா ஷாக்கிலத்தி, அவரவருடைய இக்திசா அப்படி, அவருடைய அமைப்பு எப்படி இருந்துச்சோ அப்படிதான். அதுக்கு எந்த மாற்றமும் அல்லாஹ் செய்ய மாட்டான். இல்முல எப்படி இருந்தாலும் இல்முல முஸ்லீமா இருந்தவனை முஸ்லீமா கொண்டு காட்டுறான், இல்முல காபிரா இருந்தவங்கள காபிரா காட்டுறான். ஏன் அந்த இல்முல அல்லாஹ் அவங்கள மூமினா வைக்காம காபிரா வச்சான்? இல்மு ஹக்கிலேயே அவங்கள வந்து அல்லாஹ் முஸ்லீமா வச்சிருக்க வேண்டியதானேண்டா. இல்மு ஹக்கில அல்லாஹ் உண்டாக்குறது இல்லை. இல்மு ஹக்கில அல்லாஹ் தாலா தானாக ஒரு வஸ்துவை சிருஷ்டிப்பதில்லை. மாலூமாத்த இலாஹியா எதுவும் மஹ்லூகாத்த இலாஹியா அல்ல.
அது அல்லாஹ்வுடைய இல்முல இருந்தது, அல்லாஹ் அதை உண்டாக்கல. அது லா ஹாலிக வலா மஹ்லூக், மாலூமாத் ஹக் இருக்குங்களே, லாபி சுன்னாத்த சானியா, செய்பவனுடைய செயல்பாட்டினால் உண்டான வஸ்துக்கள் அல்ல. அல்லாஹ்வுடைய இல்முல அல்லாஹ் அப்படித்தான் அதை அறிந்தான், அப்படித்தான் இல்முல இருந்துச்சு முடிவற்ற காலங்கள். உங்க இல்முல ஒரு யானை கொண்டு வந்த, என்ன கலர் இருக்கு, என்ன கலர் காட்சி அளிக்குது யானை? ஏன் வெள்ளையா இருக்க வேண்டியது என்ன? ஏன் யானை கருப்பு தான், அது இல்முல கருப்பாக தான் இருக்கும். ஒரு காக்கா வந்துச்சு, பச்சையா வந்துச்சா இப்படி வெள்ளையா வந்துச்சா? ஏன் கருப்பா வந்துச்சு? அது இல்முல கருப்பு தான், அதனுடைய இக்திசா, அதனுடைய தன்மையே கருப்பு தான், இல்முலையும் கருப்பாக தான் வந்துச்சு. ஒரு கொக்கு வந்துச்சு, கருப்பா வந்துச்சா எப்படி வந்துச்சு? சிவப்பா வந்துச்சா? ஏன் வெள்ளையா வந்துச்சு? அது அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்குது. இல்முல அப்படிதான் வந்துச்சு. அல்லாவோட இல்முல எப்படிதான் இருந்துச்சு. ஏன் அப்படி இருந்துச்சு? அது அப்படித்தான், அது அதன் தன்மையே அதுதான். அதனால அல்லாவோட இல்முல அப்படிதான் இருந்துச்சு, இல்முல அப்படிதான் இருந்துச்சு. அதனால தக்தீரும் அல்லாஹ் அப்படிதான் எழுதினான். தக்தீர் வந்து தாத்தே இக்திசா தான். தக்தீர்ல அப்படிதான் இருந்துச்சுன்னா தக்லீக்கும் அப்படிதான் ஆச்சு. தக்லீக் வந்து தாத்தே தக்தீர் தான். தக்லீக் தஹத்தே தக்தீர். எனவே அதில் மாற்றம் செய்வதற்கு இல்லை. அதனால வலவுஷா அல்லாஹ், அல்லாஹுடைய மஷியத்திலே அவர்கள் மூமினாக இருந்திருப்பார்கள். ஆனால் மா அஷ்ரகு, அவர்கள் ஷிர்கு வைத்திருக்க மாட்டார்கள். எனவே அல்லாஹ்வுடைய மஷியத்திலேயே அவன் முஷ்ரிக்கா இருக்கிறான். அமா ஜஅல்நாக அலைஹிம் ஹஃபீதா, நாம் உங்களை ஆக்கவில்லை அவர்கள் மீது பாதுகாவலர்களாக, ரகீபன் பாதுகாவலர்களாக. அமா அன்த அலைஹிம் பிவகீல், இன்னும் நீங்கள் அவர்கள் மீது பொறுப்புதாரிகளும் இல்லை. அவங்க கேள்வி உங்கள்கிட்ட கிடையாது. ஏன் சொல்றான் அல்லாஹ் தஆலா? எனவே அவர்கள் ஈமானை எத்தி வைப்பதோடு நபியை நீங்கள் இருந்து விடுங்கள். ஈமான் கொல்லவில்லையே என்று மாபெரும் கவலை அடைந்து நீங்கள் மனம் துடித்து போகிறீர்களே. லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா அல்லா யகூனு முஃமினீன். இப்படி வருது ஆயத்து.
அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக உங்கள் நப்சையை நீங்கள் அழித்துக் கொள்வீர்கள் போல அல்லவா இருக்கிறது. இவ்வாறு ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அந்த மக்கள் மீது கரிசனம் கொண்டிருந்தால், மூமின்கள் ஒரு பக்கம் மூமின்களாக இருக்கிறாங்க, காபிர்கள் மீது எவ்வளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடுபட்டிருந்தால், அவர்களுக்காக எவ்வளவு வருத்தப்பட்டிருந்தா, அவன் முன்னேற்றத்துக்காக எவ்வளவு பெருமான கவலைப்பட்டிருந்தா அல்லாஹ் சொல்லியிருப்பான், அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக நீங்கள் உங்களையே அழித்துக் கொள்ள பார்க்கிறீர்களே நபியே, கவலைப்பட்டுப்பட்டு உங்களையே நெஞ்சி வெடித்து விடும் போல் அல்லவா இருக்கிறது. லஅல்லக
ألا يكون
பாக்கியம் நஃப்ஸக அல்லாஹ் யகுனு முஃமினீன்.
ألا يكون.
இன்னொரு இடத்துல லஅல்லக வாக்கியம் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. அவர்கள் இந்த திருமறையை ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக கை சேத பட்டுப்பட்டு உள்ளம் வெடித்து நீங்கள் செத்து போயிருவீங்க, நீங்க இறந்து போயிருவீங்க போல தெரியுது நபியே ஹபீபே, நீங்க ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க? அப்ப ஈமான் கொண்டவர்கள் மீது கவலை ஒரு பக்கம் இருக்கு, உம்மத்தே முகமதியான் மேல. உம்மத்தே முகமதியா உள்ள காபிர்கள் மீது பெருமான் எவ்வளவு கவலைப்பட்டிருக்கிறாங்கன்னா அல்லாஹ் அப்படி சொல்லியிருப்பான். நாம இன்னைக்கு இவர்கள் மீது கவலை இல்லை, அவங்க மேலேயும் கவலை இல்லை. காபிர் ஒரு பக்கம் விடு, மூமினான மக்களை பற்றி கவலை இருக்கா? மூமின்கள் எப்படி வீணா போறாங்களே, இந்த தீனை விட்டு தூரமாயிடுறாங்களே, எந்த கவலையாவது நம்ம உள்ளத்துல இருக்கா? அறவே கிடையாது. நமக்கு இருக்கிற ஒரே கவலை என்ன பை? நமக்கு இருக்கிற இன்னைக்கு துனியாவில் ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கிற ஒரே கவலை தான் நல்லா இருக்கணும், வீடு கட்டணும், வெளிநாடு போகணும், ஒரு அழகான பொண்டாட்டி கட்டணும், உள்ள பார்க்கணும். ஏதாவது எக்ஸ்ட்ரா கவலை வைக்கிறானா? பக்கத்தில் இருக்க மூமினை பற்றியா சிந்திக்கிறானா? அவர்களுடைய நல்வாழ்வுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? ஏதாவது ஒரு கவலை கல்புல. இது ரசூலோட சுன்னத்து இல்லையா? இன்னும் நம்ம அதுக்காக வேண்டி தீனுக்காக வேண்டி தீனுடைய கவலையான பேச்சுக்கெல்லாம் பேசிட்டு பிரியாணி தின்ட்டு எஞ்சி போன கூட்டம் ஒரு கூட்டம் இருக்கு. கவலையான பேச்சுக்கெல்லாம் பேசுறாங்க, ஒரே தீனுடைய கவலையான பேச்சு. அவர்களை கூட ஒரு வகையில இஸ்லாஸ் இருக்குதோ இல்லையோ, ஏதோ போய் நாலு பேர் தொழுகைக்கு கூப்பிடுறாங்க, ஒரு கூட்டம் இருக்கு. நீ என்ன செய்தாய் மார்க்கத்துக்காக, எதுக்கு தீனுக்காக என்ன கவலைப்பட்ட? சரி விடுங்க பை, அதனால கவலைப்பட்டு தான் ஆகணும். எதை நினைச்சு? நம்மளுடைய நிலையை நினைச்சு கவலைப்படணும். இப்படி நம்ம யார் மேலேயும் கவலை இல்லாமல் இருக்கிறோமே நினைச்சாலே கவலையா இருக்குல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு கவலைப்பட்டிருந்தா அல்லாஹ் தஆலா நபியை விடுங்க, அவர்களை விட்டு நீங்கள் புறக்கணித்து விடுங்கள், அவங்களுக்காக நீங்கள் உங்க நஃப்ஸை வீணாக்காதீங்க. வரவு ஷா அல்லாஹ் மா அஷ்ரகு, அல்லாஹ் நாடி இருந்தால் அவங்க சிறுக்கு வச்சிருக்க மாட்டாங்க. அப்ப அவங்க சிறுக்கு வச்சிருக்கிறதுல மஷியத்தை இலாஹி தான் அதுவும்.
ஒமா ஜஅல்நாக அலைஹிம் ஹஃபீலா, உங்களை அவர்கள் மீது பாதுகாவலர்களாக நியமிக்கவில்லை. பாதுகாவலர் நியமிச்சுட்டு அவங்க ஏன் ஷிர்குல போனா அவங்கள்ட்ட கேட்கப்படும், அப்படி நியமிக்கல. ஒமா அன்த அலைஹிம் பிவக்கீல், நீங்கள் அவர்கள் மீது பொறுப்புதாரியும் இல்லை. அவங்களுக்கு நீங்க தான் பொறுப்புதாரியா போட்டிருக்கோம், அவங்க நல்ல வழியில கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு நான் அவங்கள்ட்ட சொல்லல. வழிகாட்ட வேண்டியது அவ்வளவுதான். அல்லாஹ் நாடுறவங்களுக்கு இதாயத்து கொடுப்பான். என்னங்க பை? சரி, அப்ப அல்லாஹ்வுடைய மஷீத்து படி தான் அவன் முஷ்ரிக்கா இருக்கிறான், அப்புறம் அவனுக்கு நரகம்னு கேட்ப நீ. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் அவன் முஷ்ரிக்கா இருக்கான். மூமின் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் மூமினா இருக்கான். மூமின் சொர்க்கத்துல போடுறான் அல்லாஹ் தாலா. அப்புறம் காஃபிரே நரகத்துல போடுறான். அவன் அல்லாஹ் நாட்டப்படி தானே காஃபிரா இருக்கான். அதே அவன் காஃபிரா இருந்தனால தான் அல்லாஹ் நாடனான். ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரதா. கல்புல வியாதி இருந்துச்சு, அல்லாஹ் அந்த வியாதியை மேலும் அதிகமாக்கணும். அவன் காஃபிராக இருந்தனால்தான் அல்லாஹ் தாலா அவன் குஃபர்லே அல்லாஹ் அவனை நிலைக்க வச்சுட்டான். அல்லாஹ் தாலா ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் கிஷாவத்தன். இன்னொரு இடத்துல பிமா கானு யக்ஃபுரூன்னு வரும். அல்லாஹ் அவர்களை முத்திரையிட்டு விட்டான். ஏன்? அவர் குஃப்ர் செய்திருந்த காரணத்தினாலே. அவன் கல்புல குஃப்ர் தான் இருக்குன்னு தெரிஞ்சனால தான் அல்லாஹ் முத்திரையிட்டான். அப்ப அவன் வந்து இல்ம ஹக்கிலேயே காஃபிரா இருந்தான். அவன் தன்மையே கஃபுர் தான். குஃபுரா இருந்தனால தான் அல்லாஹ் தான் அவனை காஃபிரா ஆக்கணும். இதேனா அல்லாஹ் தானே அவனை காஃபிராக்கணும். கியாமத்து நாள்ல வந்து என்ன சொல்லுவான், யாரெல்லாம் நீ எங்களை எல்லாம் நீ நினைச்சனாலே எங்க காஃபிராக்கி வச்ச, முஷ்ரிக் ஆக்கி வச்ச, நீ நினைச்சா எங்களை முஸ்லீம் ஆக்கி இருக்கலாம்ல, மூமின் ஆக்கி இருக்கலாம்ல, சொர்க்கவாசி ஆக்கி இருக்கலாம்ல, என்னையே வந்து நீ காஃபிரா படைச்ச அப்படின்னு அவன் சொல்லுவான் காஃபிர். அதையும் நல்லா சொல்றான், வலவு ஷா அல்லாஹ் மா அஷ்ரக்னா வலா ஆபாவுனா. அல்லாஹ் நாடு இருந்தா நாங்கெல்லாம் முஷ்ரிக் ஆகியிருக்க மாட்டோம், நாங்களே எங்கள் பெற்றோர்களும் எல்லாம் மூமின்களாக வாழ்ந்திருப்போம். அப்ப அல்லாஹ் தானே எனக்கு காஃபிரா வச்சு நாடனா என்று அவன் சொல்லுவான். அல்லாஹ் சொல்றான், என்ன அவங்க உங்களிடத்துல அது சம்பந்தமான இல்மு இருக்கிறதா? அவங்களிடத்துல விஷயமா உங்களுக்கு தெரியுமா இதுக்கு முன்னாடி? அதாவது அல்லாஹ் அவங்களை முஷ்ரிக்கா வச்சிருக்கிறான்னு உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? தெரியாது. இல்மாக்கள் நீ காஃபிரா இருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. இப்ப அல்லாஹ் அவன் நேர்வழி காட்டுவதற்காக அன்பியாக்களை அமிச்சான். நீ தான் அன்பியாக்களை புறக்கணிச்ச, அவங்கள மறுத்த.
அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிற சலாஹியத்தை பக்குவத்தை கொடுத்தான் உனக்கு. அந்த கல்புல நீ ஈமானை ஏற்றுக்கொள்ளவே இல்லையா அறவே. அதனால நீ தான் பொறுப்புதாரி. இஃப்தியார் இருந்துச்சா இல்லையா உனக்கு? அப்ப நீ கெட்டவன் எல்லாம் தன்னுடைய சுய இஷ்டப்படி தான் கெட்டான். சுய இஷ்டம் இல்லாமல் எவன் தப்பு செஞ்சாலும் அதை தண்டிக்கிற அல்லாஹ் தாலா. சுய இஷ்டத்தோட போய் கத்தி திருப்பி குத்துறான் ஒருத்தன். குத்தி இப்படி சொல்றான், நான் வந்து என் இஷ்டப்படியா குத்துனேன், அல்லாஹ் நாட போய் தான் நான் குத்துனேன். இப்ப அதே அல்லாஹ் தான் இப்ப உன்னை கழுத்தை நெருக்க சொல்றான், தூக்கல மாட்ட சொல்றான், மாட்டு உன்னை திருப்பி பலிக்கு பலி வாங்க சொல்றான், பலிக்கு பலி வாங்கு, ஒத்துக்குவியா நீ? இப்ப அதை மட்டும் அல்லாஹ் மேல பலியை போட்ட நீ எந்த அல்லாஹ் சொல்றியோ அதே அல்லாஹ் தான் சொல்றான். வலக்கும் பில் கிசாசி ஹயாத்தியா உலில் அல்பாப். அறிவுடையவர்களே, கொலைக்கு பழி வாங்குங்கள், அதிலே உங்களுக்கு நல்லது இருக்கிறது, அதுதான் உங்களுக்கு வாழ்வு இருக்கிறதுங்கிறாங்க. அதே அல்லாஹ் தான் சொல்றான். இன்றைக்கு மரண தண்டனை துனியாவில் கூடாதுன்னு ஒரு பக்கம் கிளம்பியிருக்கானுங்க. அல்லாஹ் சொல்றான், மரண தண்டனை கொடுங்கள், அதில் தான் உங்களுக்கு ஹயாத் இருக்குது. ஏன்னா ஒரு ஆளை மரண தண்டனை கொடுத்தீங்கன்னா அதை பார்த்து இன்னும் 10 பேர் திருந்திடுவான். சொல்றேன் நீ வச்சிருக்கவனா நீத்தை மாத்திக்குவான். எவ்வளவு பேர் காப்பாற்றப்படுறாங்க ஒரு ஆளோட தண்டனையை பார்த்து. கொடுங்கிறான் அல்லா தாலா. அப்ப அவன் தண்டனை கொடுக்க வேண்டியதுதான் அவனையும் திருப்பிக்கிட்டு. அல்லாஹ் மேல சாக்கு சொல்லி தப்பிக்க முடியாது. நீ அல்லாஹ் நாடனா தான் இந்த மாதிரி தப்பு தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாது. அந்த செயலை உன் இஷ்டப்படி செய்தாயா, இஷ்டமின்றி செய்தாயா? கத்தியத்து வேண்டுமென்று குத்துனாயா, தெரியாம குத்துனாயா? வேணும் தான் குத்துனா பண்ணி ஒன்னு கை தெரியாம ஆடிக்கிட்டே டப்ப டப்பன்னு ஆடிக்கிட்டே இருந்துச்சு. இல்லை சில பேருக்கு கை வந்து நரம்பு தளர்ச்சியை ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஆடும்போது கையில் கத்தி எடுத்து ஆடிக்கிட்டே போய் குத்திட்டியா அவனை? நல்லா தெரியுது அவன் கை ஆடுது, கை டேமேஜ் ஆனவனுக்கு கை வியாதியால் பாதிக்கப்பட்டவன் கை இப்படி ஆடுது, அது வேற. நீயா கை ஆட்டுறதுங்கிறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுது, உனக்கே தெரியுது. அப்போ இஃப்தியார் இருக்கு, அவனுக்கு இஃப்தியார் இல்லை. அதனால அவன் பே இஃப்தியார், சுய நாட்டமே இன்றி அவன் கை தனியா கால் தனியா ஆடுது. அந்த நேரத்தில் அவனுடைய ஏதாவது தவறான செயல்கள் அவனை வெளியாயிட்டாலும், உதாரணமா கை கால் வெட்டி இழுச்சு கீழே விழுந்துட்டான், விழுந்தத்துல ஒரு ஆள் மேலே விழுந்தான், செத்து போயிட்டான் அவன். கேள்வி கணக்கு கிடையாது. ஏன்னா தெரியாம தானே விழுந்தான் அவன். தெரிஞ்சு விழுவதற்கும் தெரியாமல் விழுவதற்கும் வித்தியாசம். அதனால நீ குஃபுரு சேர அல்லாவுக்கு மாறு சேரன்னு தெரிஞ்சுதான் மாறு சேர. வமா அன்த அலைஹிம் பிவக்கீல், நபி நீங்கள் அவருக்கு பொறுப்புதாரி அல்ல. வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி, அல்லாஹ்வை அன்றி யாரை அவர் வணங்குகின்றார்களோ அத்தகைய தெய்வங்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஃபயசுப்புல்லாஹ, அவர் அல்லாஹ்வை திட்டுவார்கள், அதுவன் வரம்பு மீறி, பிகைரி இல்மின், எந்த ஒரு ஞானமும் இன்றி. அதாலிக ஸய்யன்னா லிகுல்லி உம்மத்தின் அமலஹும், இப்படித்தான் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவர்களின் காரியங்களை நாம் அலங்காரம் செய்து காட்டினோம்.
சும்மா இலா ரப்பிஹிம் மர்ஜிஹும், பின்பு அவன் ரப்பின் பக்கமே அவர்கள் மீளும் இடம் இருக்கிறது. யுனப்பிஹும் பிமா கானூ யஅமலூன், அவர்கள் செய்தவற்றை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு அறிவித்து காட்டுவான். இப்போ ஆயத்து இறங்குச்சு, இன்னக்கும் உமா தஅபுதூன ஹஸபு ஜஹன்னம், நீங்களும் நீங்கள் வணங்குகின்ற தெய்வங்களும் நரகத்துடைய எரிகொல்லிகள் என்று ஆயத்து வந்துச்சு. இன்னக்கும் உமா தஅபுதூன மின் தூனில்லாஹி ஹஸபு ஜஹன்னம், நீங்களும் அல்லாஹ் என்று நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களும் நரகத்துடைய எரிகொல்லிகளாக இருப்பார்கள் என்று சொன்னவுடன் சில முஸ்லிம்கள் போய் இந்த காபிர்களுடைய தெய்வங்களை நிந்தனை செய்ய ஆரம்பித்தார்கள். நரகத்துடைய எரிகொல்லி பார்த்தீங்களா அவங்க இது அப்படியா இப்படியான்னு சொல்லி. உடனே முஸ்லிம்கள் இவ்வாறு செய்தவுடன் அல்லாஹ் உத்தரவிடுறான், நீங்க திட்டாதீங்க, காபிர்களின் தெய்வங்களை நீங்கள் எந்த குறையும் கூறாதீர்கள், அவர்களை ஏசாதீர்கள். உடனே அவன் பலிக்கு பலி நான் உங்க தெய்வத்தை ஏசுறேன் அல்லாஹ் ஏசுவான் அறிவில்லாதத்தனமாக. அப்ப அல்லாஹ்வுக்கு திட்டு வாங்கி கொடுத்த மாதிரி நீ தான் அந்த தண்டனைக்கு ஆளாகும். ஏன் அவனை போய் அவசரம்? நீ எடுத்து சொல்வது வேறு, ஏசுவது என்பது வேறு. எடுத்து சொல்ற அர்த்தம் என்ன தம்பி? ஏன் வணங்கக்கூடிய தெய்வம் அல்ல, வணங்குவதற்கு தகுதியான தெய்வம் அல்ல என்பதை கண்ணியமான வார்த்தையில மரியாதையான வார்த்தையில சொல்லலாம். வணங்குவதற்கு ஏன் அதன் தகுதி கிடையாது? அது பார்க்காது, கேட்காது, பேசாது, நடக்காது, உதவி செய்ய முன்வராது, சிந்திக்காது, யோசிக்காது, இடத்தை விட்டு இடம் நகராது, நீ கொண்டு செல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு கற்சிலை அது எப்படி தெய்வமாக இருக்க முடியும்? அது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க உம்மு சுலைம் என்ற ஒரு பெண்மணியை திருமணத்துக்கு ஆண்டி தூது அனுப்புறாங்க. அப்ப அவங்க முஸ்லீம் ஆகல. யாரு? அபூ தல்ஹா ரலியல்லாஹு. உம்மு சுலைம் முஸ்லீம் ஆயிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்க முஸ்லீம் ஆயிட்டா கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்ப அபூ தல்ஹா சொன்னாங்க, அதாவது என்னை பிடிக்கல உனக்கு. அந்த காலத்துல பழக்கம் இருந்துச்சு, முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களையும் கல்யாணம் முடிச்சுக்கலாம், அதனால அப்படி மாற்றி கல்யாணம் முடிச்சுக்கலாம் பழக்கம் இருந்துச்சு. அதனால அவங்க பொண்ணு கேட்டு அனுப்பிச்சாங்க. உடனே அவங்க சொன்னாங்க, என்னை உனக்கு பிடிக்கல, பிடிக்கலன்னு சொல்றதுக்கு வேற யாரும் பெரிய பணக்காரனா கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லியிருப்பான், அதனால என்ன வேணாங்கிற. வேணான்னு சொன்னா மனசு வருத்தப்படுவாங்க, நாகரிகமா நீ முஸ்லீம் இல்லை அதான் வேணாம் அப்படிங்கிற நீ என்கிட்ட. உண்மையில முஸ்லீமா இருந்தாலும் கல்யாணம் முடிச்சுக்க மாட்டேதான், இது உனக்கு ஒரு சாக்கு உனக்கு, இது ஏன்னா பணக்காரன் உனக்கு வந்து காசு தரேன், நிறைய காசு தரேன்னு சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டாரு இவரு. உடனே அந்த அம்மாவுக்கு ரோஷம் வந்துச்சு, அப்படி கிடையாது, உண்மையிலேயே நீ முஸ்லீமானா ஒரு பைசா உன்ட்ட நான் வாங்காம கல்யாணம் முடிச்சுக்கிறேன், காசுக்கு ஆசைப்படல நான், நீ முஸ்லீம் இல்லைன்னு சொன்னேன் நான், நீ இஸ்லாத்துக்கு வந்துரு, ஒரு பைசா கூட வேணாம், நீ முஸ்லீம் ஆனதே மகரா வச்சு கல்யாணம் முடிச்சுக்கிறேன். உடனே அப்படியே என்ன முஸ்லீம் ஆயிட்டார்.
அவர் அந்த அம்மா அதே மகரா வச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. அகில உலகத்தில் மகராக கொடுக்கப்பட்டது மிக உயர்ந்தது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் மகரா கொடுத்தது தான். அதற்கு பின்பு அவர் அந்த பெண்ணுக்காக இஸ்லாத்துக்கு வந்தாலும் அதற்கு பின்பு அவர் உண்மை முஸ்லீமாகவே ஆகினார்கள். பல போர்களில் தன் வீர தீரங்களால் பெருமானாருடைய உள்ளம் கவர்ந்தார்கள். பல தியாகங்கள் செஞ்சாங்க இஸ்லாத்துக்காக வேண்டி. மாபெரும் சஹாபி ஆயிட்டாங்க அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. எதுக்கு சொல்ல வந்தேன், அவர் அப்படி சொன்ன உடனே அவர் யோசிக்க ஆரம்பிச்சாராம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, என்ன ஒரு பொம்பளைக்காண்டி நீ மார்க்கத்தை விட்டுட்டு போயிட்ட என்று யாரும் என்னை சொல்லிவிடுவார்களோ அப்படின்னு மனசுல தயக்கம் வருது. அவர் கேட்ட அந்த உம்மு சுலைம் கேட்டாங்களா அந்த அம்மா, சரிப்பா நீயும் இஸ்லாமா இஸ்லாமா உன் நசீப் உள்ளது, அல்லா ஜல்லஷானு தௌஃபீக் செஞ்சா வருவ, நான் சொல்லிட்டேன் அவ்வளவுதான், நான் சொல்றதுக்கு பதில் சொல்லு. நீ வணங்குறிய தெய்வம் எதில் செய்யப்பட்டது? அழகான உயர்தரமான தேக்கு மரத்துல கட்டையில செதுக்கி வச்சிருக்கிறேன், உயர்தரமான ஒரு மரத்துடைய கட்டையில. சரி, அந்த மரத்துடைய கட்டை மீதியெல்லாம் எங்க? அந்த மரத்துடைய மீதி பகுதியெல்லாம் எங்க? நல்ல மொத்தமா இருக்கிற பகுதிகள்லாம் கதவு ஜன்னல்னு செஞ்சுக்குவாங்க. மீதி சின்ன சின்ன ஒரு தேக்கு மரத்துல மற்ற கிளைகள் அதெல்லாம் அடுப்புல போட்டு விறகா எரிப்பாங்க. ஏன்னா நீ எந்த மரத்துண்டை வணங்குகிறாயோ அதன் ஒரு பகுதி உனக்கு தெய்வமாக இருக்க, இன்னொரு பகுதி உன் சாப்பாட்டுக்கு விறகாக, இன்னொரு பகுதி ஏறி நிற்கிறதுக்கு, நீ ஏறி நிற்கிறதுக்கு, இப்படியாக ஒவ்வொரு பகுதி ஒவ்வொன்றாக பயன்படுகிறது. அதை சார்ந்த அந்த கட்டையா உன் கடவுளா இருக்க முடியும் யோசித்தாயான்னு கேட்டாங்களாம். உடனே அவர் சிந்தனை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. களிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தார். அப்ப அந்த மாதிரி அவருடைய மனதிலே படுகிற விதத்திலே ஒவ்வொருத்தருக்கும் எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லி அவர்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வரலாம். அதை தவிர திட்டக்கூடாது, கேலி செய்யக்கூடாது அவருடைய தெய்வங்களை. செய்தா அவர் திரும்பிட்டா வந்து நம்முடைய தெய்வம் என்று கருதி இறைவனை அல்லாஹ்வை கேலி செய்வார்கள். அப்படி செய்வாங்க. வலா தசுப்புல்லதீன, எந்த திட்ட வேண்டாம், அல்லதீன எதுஊன மின் தூனில்லாஹி, அல்லாஹ் என்று யாரையெல்லாம் அவர் அழைக்கிறார்களோ தெய்வம் என்று. யுசுப்புல்லா, அவர் அல்லாஹ்வை திட்டுவார்கள், அதுவன் வரம்பு மீறி, பிகைரி இல்மின், இல்ம் இல்லாமல். கதாலிக ஸய்யன்னா லிகுல்லி உம்மத்தின் அமலஹும், இப்படித்தான் ஒவ்வொரு கூட்டத்தார்களுக்கும் அவர்களின் காரியங்களை அழகாக நாம் காட்டியிருக்கிறோம். உம்மைலா ரப்பிஹிம் மர்ஜிஉஹும், அவரவர் அவர் ரப்பிடத்தில் தான் அவர் திரும்பி செல்லும் இடம் இருக்கிறது. அவர் அனைவரும் தங்கள் ரப்பிடத்தில் திரும்பி செல்ல இருக்கிறார்கள். யுனப்பிஹும் பிமா கானூ யஅமலூன், அங்கே சென்றவுடன் அவர்கள் வாழ்நாளெல்லாம் செய்து கொண்டிருந்ததை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு அறிவித்து காட்டுவான்.
அதற்கு தண்டனை வழங்குவான். அக்ஸமு பில்லாஹி ஜஹத ஐமானிஹிம், அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து முஷ்ரிக்கீன்கள் பெருமானிடம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், யா முஹம்மத், நீங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலை பொளந்தாங்கன்னு சொல்றீங்க, கல்லை பொளந்தாங்க அசால் அடுத்துன்னு சொல்றீங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மையத்தானவங்களை ஹயாத்தாக்குனாங்கன்னு குர்ஆன்ல சொல்றீங்க, சாலி அலைஹிஸ்ஸலாம் ஒட்டகம் கொண்டு வந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. அப்படின்னா எங்களுக்கு ஒரு அத்தாட்சி கொண்டு வாங்க, இந்த மாதிரி பெரிய அத்தாட்சிகளை நாங்கள் அதை பார்த்து ஈமான் கொண்டுறோம், அதெல்லாம் அல்லாவின் ஆணையா நாங்கள் முஃமின் ஆயிடுவோம், இந்த மாதிரி அத்தாட்சி நீ கொண்டு வந்தா என்று நபியிடத்திலே சொன்னான். யார் சொன்னாங்க? சில ரிவாயத்தில் வருது, பெருமானார் அப்படி அல்லாட்ட துவா கேட்கலாமான்னு நினைச்சாங்களாம். ஜிப்ரீல் வந்தாங்க, ஆலோசனை பண்ணாங்களாம், வேணாம் வேணாம், அந்த மாதிரி அல்லாஹ்தாலா யாருக்கெல்லாம் அத்தாட்சிகள் இறக்கிறானோ நான் நல்லா பார்த்துட்டேன், அவங்க அத்தாட்சி கொண்டு ஈமான் கொள்ளவில்லை என்றால் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அல்லாஹ் ஒருத்தர் பாக்கி இல்லாமல் அழைச்சிடுறான் ஈமான் கொள்ளாத தினங்கள் எல்லாத்தையுமே. ஆனா இப்ப நீங்க அதனால கொண்டு வந்து ஈமான் கொள்ள எல்லாரும் சேர்ந்து அழிஞ்சு போயிடுவானுங்க. இப்ப நீங்க கொண்டு வராம விட்டுட்டீங்க அத்தாட்சிகளை, இவர்கள் இப்ப காஃபிரா இருக்காங்களே, எதிர்காலத்துல இவங்க சந்ததியினரோ அது இவர்கள ஒரு பகுதியினரோ முஸ்லீமா சான்ஸ் இருக்கு. இவ்வளவு பேர்ல ஒரு பாதி பேராக முஸ்லீம் ஆவான் பிற்காலத்துல, இவங்க பிள்ளை குட்டிகளாம் இஸ்லாத்துக்கு வரும். அதனால நீங்க வந்து கேட்காம இருக்கிறது நல்லதுன்னு ஜிப்ரீல் சொன்னாங்க. உடனே பெருமாள் கேட்கல, அல்லாட்ட பெரிய அத்தாட்சிகள் கேட்கல, ஒட்டகத்தை வந்து மழையை ஒட்டகம் வர்றது இது மாதிரி பெருமாளோட வாழ்க்கையே அத்தாட்சியா இருந்ததுங்கிறது வேறு செய்தி. அது அவர் சத்தியம் செய்கிறார்கள். லைன் ஜாத்துஹும் அல் பக்சமு பில்லா ஜஹத் ஐமானிஹிம், அல்லாஹ் மீது அவர்கள் மிக முயற்சி செய்து சத்தியமிட்டார்கள். அஜஹது அப்படின்னு அர்த்தம், ரொம்ப முயற்சி செய்தார்கள், இது சத்தியமிட்டார்கள். காயத்து இஜ்திஹாதிஹிம் இஜ்தஹது ஃபி ஐமானிஹிம் அர்த்தம், தங்களுடைய சத்தியத்திலே அவர்கள் மிக மிக உறுதியாக சத்தியம் சொன்னார்கள். லைன் ஜாத்துஹும் ஆயத்துன், அவர் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய அத்தாட்சி வந்து விட்டால் லயுமினுன்ன பிஹி, அப்பொழுது இவர்கள் லயுமினுன்ன பிஹா, திருக்குர்ஆனை கொண்டு ஈமான் கொள்ளுவார்கள் என்று சத்தியம் செய்தார். ஒரு நபியை நீங்க சொல்லிருங்க அவங்கள்ட்ட, இன்னமல் ஆயாத்து இந்தல்லாஹி, நிச்சயமாக ஆயத்துகள் எல்லாம் அத்தாட்சிகள் எல்லாம் அற்புதங்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்துல இருக்குது. அல்லாஹ் தாலா நீ நினைச்ச மாதிரி இருக்க மாட்டான் அல்லாஹ் தாலா. ஒமா யுஷ்இருக்கும், உங்களுக்கு என்ன அறிவித்தது, எது அறிவித்தது, இது தெரியாம இருக்கிறீங்களே, இந்த அளவு விளக்கம் இல்லாம இருக்கிறீங்களே, எந்த அளவு விளக்கம்? இன்னஹா அன்னஹா இதா ஜாத் லா யுமினூன், அப்படி அந்த அத்தாட்சி வந்தாலும் கூட அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? அவங்களுக்கு அல்லாஹ் யாரை கேட்கிறான்? முஸ்லீம்களை, முஸ்லீம்களை பத்தி கேட்கிறான். அவர்கள் அப்படி அத்தாட்சி கேட்கிறாங்களே, அதை அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்தாலும் ஈமான் கொள்ள மாட்டான். ஏன்? ஒரு கல்லிப அஃபீதத்தஹும் அபுசாரஹும், அவருடைய உள்ளங்களையும் பார்வையிலும் புரட்டி விடுவோம். கமாலம் யுமினு பிஹி, எப்படி ஏற்கனவே ஈமான் கொள்ளவில்லை இப்பயும் அப்படிதான் ஈமான் கொள்ள மாட்டார்கள். கமாலம் யுமினு பிஹி அவ்வள மர்ரத்தின், ஆரம்பமாக எப்படி அவர்கள் ஈமான் கொள்ளவில்லையோ அதே மாதிரி இப்போ ஈமான் கொள்ள விடாம அல்லாஹ் அவனுடைய கல்வையும் அவருடைய பார்வையும் புரட்டிடுவான். நான் சொல்ல ஏன் புரட்டுறான்? அவங்க இயற்கையிலே காக்கிறதுனால. நகரும் ஃபீ துக்யானிஹிம் யஅமூன், அவர்களுடைய குருட்டுத்தனத்திலேயே அவர் வழிகேட்டிலேயே அவர்கள் குருட்டுத்தனமாக இருப்பதாக விட்டு விடுவோம். துகையான வழிகேடு, யஅமஹூன்னா எதரத்ததூன் தட்டு தட்டுமாறி செல்லுதல், குருடம் போன மாதிரி. அவர்கள் அவருடைய வழிகேட்டிலேயே குருடனாக செல்லும்படி நாம் விட்டு விடுவோம். வலவு அண்ணனா நஸ்ஸல்னா, ஏன் வலவு அண்ணனா நஸ்ஸல்னா இலைஹிமுல் மலாயிகத்தை, இந்த மக்களுக்கு நாம் மலக்குமார்களை நேரடியாகவே இறக்கி கண்ணு முன்னாடி காமிச்சு இவங்க தான் மலக்கு, இவங்க தான் ஜிப்ரீல், இவங்க தான் மீகாயில் என்று காண்பித்தாலும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். கல்வில ஈமான் இல்லைன்னா. கல்லமஹமுல் மூசா கல்லமஹமுல் மௌத்தா, மையத்தானவர்கள் வந்து அவர்களை வாய் திறந்து பேசினாலும் சரியே, நான் எப்படி மூத்தா போனேன், மூத்தா போய் எங்க போனேன், நரகத்துக்கு போனா சொர்க்கத்துக்கு போனா, எப்படி அல்லாஹ் தண்டிச்சான், எப்படி நன்மை கொடுத்தான் என்பதெல்லாம் மையத்தானவர்கள் வந்து சொன்னாலும் கூட வெளிப்படையா வந்து எந்திரிச்சுக்கன்னு சொன்னாலும் ஈமான் கொள்ள மாட்டான். ஹஷர்னா அலையும் குல்ல ஷையின் குபுலன், உலகத்துடைய எல்லா வஸ்துவையும் பொக்கிஷமாக அவர்களுக்கு முன்னால் சென்று குவித்தாலும் சரியே, குபுலன் அவனுக்கு முன்னால் அவன் ஈமான் கொள்ள மாட்டான். மா கானுல யுமினூன இல்லா ஐயஷா அல்லாஹ், அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் அல்லாஹ் தான் நாடினாலே தவிர. வலாக்கின்ன அக்ஸரஹும் யஜ்ஹலூன், இந்த செய்தியை அவர்கள் அதிகமான பேர்கள் விளங்காதவர்களாக இருக்கிறார்கள். காபிர்களும் சரி மூமின்களும் சரிதான். கதாலிக்க ஜஅல்னா லிகுல்லி நபியின் அதுவன், இப்படித்தான் ஒவ்வொரு நபிக்கும் அவர்கள் சமுதாயத்திலிருந்தே ஒரு எதிரியை அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சு விடுவான். எதிரிகள் தலைவனா இருப்பான், எல்லாத்தையும் வரி கெடுப்பான். எல்லா அன்பியாக்களும் இருந்தாங்க. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷி காபிர்கள் ஒரு பக்கம் எதிரியா இருந்தாங்க, உள்ளுக்குள்ள அப்துல்லா பின் உபை பின் சலூல் முனாஃபிக்குகளின் தலைவனாக ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தான். ஒவ்வொரு நபிக்கும் நாம் எதிரிகளை ஆக்குவோம். ஷயாத்தீனல் இன்சி வல் ஜின்னு, மனிதர்கள் இன்னும் ஜின்களில் உள்ள ஷைத்தான்களை நாம் எதிரிகளை ஆக்குவோம். அபூ ஜஹல் ஒரு ஷைத்தான், அபூ லஹப் ஒரு ஷைத்தான், அந்த மாதிரி ஷைத்தான்களை எதிரிகளாக நாம் ஆக்குவோம்.
மனிதர்களும் இருப்பாங்க, ஜின்களும் இருப்பாங்க. ஜின்களை வழி தெரியாம கிடப்பான். இப்படித்தான் ஒவ்வொரு நபிக்கும் எதிரிகளை நாம் ஆக்கினோம். யூஹி பஅதுஹும் இலா பஅதின் ஸுக்ருஃபுல் கவுல். அந்த ஷைத்தான்கள் தங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் தூண்டிக் கொள்கிறார்கள், வஹி இறக்கிக் கொள்கிறார்கள். ஸுக்ருஃபுல் கவுல், சொற்கள், அலங்காரமான சொற்களை தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். சொல்லி மார்க்கத்தை அவர்கள் இல்லாதாக்க முயற்சி செய்கிறார்கள். கதாலிக்க யூஹி, வஹி இருக்கிறாங்கன்னா வஹி வானத்துல வந்து வானத்துல இறங்கல போய் ஒருத்தர் வந்து ரகசியமா தூண்டிக்கிறாங்க அர்த்தம் இல்லை. யூஹி பாதுஹும் இலா பாதின், ஒரு சிலர் ஒரு சிலரோடு ஒரு சிலர் ரகசியமாக பேசிக் கொள்கிறார்கள். ஸுக்ருஃபுல் கௌலி, சொற்களின் அலங்கரிக்கப்பட்ட சொற்களை ஒருவரன் பெருமை அடிப்பதற்காக வேண்டி. வலவு ஷா ரப்புக, அல்லாஹ் நாடி இருந்தால் மா ஃபாலு இவ்வாறு செய்திருக்கவே மாட்டார்கள். அல்லாஹ் தான் செய்யணும்னு நாடி இருக்கான். காரணம் என்ன? அவர்கள் குஃப்ர தண்டனை கொடுக்கணுக்காக வேண்டி. ஃபதர்ஹும் வமா யஃப்தரூன், அவர்களை விட்டு விடுங்கள். எவற்றை அவர்கள் இஃப்திரா செய்தார்கள், இட்டு கட்டுகிறார்கள், அவற்றையும் விட்டு விடுங்கள். நீங்க விட்டுருங்க நபி, நான் பாத்துக்கிறேன். வலி தஸ்கா இலைஹி அஃஇதத்துல்லதீன லா யுமினூன பில் ஆகிரதி. அவர்கள் ஏன் இவ்வாறு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க? தலைவர்கள் தொண்டர்கள் வந்து பேசி பேசி ஏன் கெடுக்கிறான்? தஸ்கா இலைஹி, அவர்கள் பக்கம் சாய்வதற்காக வேண்டி. அஃஇதத்துல்லதீன லா யுமினூன் பில் ஆகிரதி, ஆகிரத்தை கொண்டு ஈமான் கொள்ளாத காஃபிருடைய கல்புகள் தலைவரின் பக்கம் சாய்வதற்காக வேண்டி அந்த தலைவர்கள், காஃபிரான தலைவர்கள் இது போன்ற பொய்யான வார்த்தைகளை இட்டு கட்டி பேசுகிறார்கள். வலி எரலோஹு, இன்னும் அந்த அப்பாவிகளை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி தலைவர்கள் இந்த மாதிரி பேசுறாங்க. வலி யக்தரிஃபு மாஹும் முக்தரிஃபுன், இவர்கள் எந்த பாவங்களை சம்பாதித்துக் கொண்டார்கள் நபியை எதிர்த்து அதே பாவங்களை அவர்களும் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இவ்வாறு மற்றவர்களையும் சேர்ந்து தூண்டி கெடுக்கிறார்கள். நான் கெட்ட மாதிரி அடுத்தவனும் கெட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி.